Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். குழந்தைகளே இவ்வுலகத்தின் எதிர்கால விடிவெள்ளி அவர். சில சமயங்களில் இவ்வுலகில் ஏற்படும் அசாதாரண நிகழ்வுகள் இவ்வுலகில் வாழும் மக்களால் ஏற்கப்பட மாட்டாது. ஏனெனில் நம் சமூகத்தில் வித்தியாசமானவர்களை ஏற்றுக்கொள்வது ஒரு கடினமான செயலாகும். அதே போல உயிரினங்கள் போன்று தோற்றமளிக்கும் உண்மையான குழந்தைகளை இப்பட்டியலில் காணலாம். தற்போது வரை நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். ஜேம்சன் மேயர். சிறு குழந்தையான ஜேம்சன் மேயர் பிறக்கும் பொழுதே ஃபீஃபர் சிண்ட்ரோம் என்னும் குறைபாட்டால் பிறந்தார். இக்குறைபாடு குழந்தையின் தலை மற்றும் முகத்தின் வடிவத்தை மாற்றும். இவருடைய தாயார் அலிசன் மேயர் என்பவருடைய புகைப்படம் மற்றும் வாழ்க்கை குறிப்பை இணையத்தில் பதிவேற்றுள்ளார். ஆனால் அந்த புகைப்படம் இணைய திருடர்கள் மற்றும் ட்ரோல் செய்பவர்களால் திருடப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டு பக் என்று குறிப்பிடப்படும் ஒரு வகையான நாயுனத்துடன் ஒப்பிடப்பட்டு இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அலிசன் மிகவும் மனமுடைந்து போனார். இவருடைய சோக கதையை மீண்டும் இணையத்தில் பதிவேற்றினார். இவர் ஜேம்சனை சித்தரிக்கப்பட்ட புகைப்படத்தை இணையத்திலிருந்து அகற்ற பலமுறை போராடினார். ஆனால் இவை அனைத்தும் இறுதியில் தோல்வியிலே முடிந்தது. சைக்ளோபஸ் பேபி. சைக்ளோபியா என்னும் ஒரு வகையான குறைபாட்டால் பிறக்கும் குழந்தைகள் நெற்றி பொட்டில் ஒற்றை கண்ணோடு பிறக்கிறார்கள். இச்சூழ்நிலைகளோடு இவ்வுலகில் பல குழந்தைகள் பிறந்துள்ளன. ஆனால் அக்குழந்தைகள் சில நாட்களிலே இறந்தும் போய்விடுகின்றன. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எகிப்தில் ஒரு ஆண் குழந்தை நெற்றியில் ஒற்றை கண்ணோடு பிறந்துள்ளது. மருத்துவ சிகிச்சையின் போது கருவில் அக்குழந்தை ஒற்றை கண்ணோடு இருப்பது தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சைக்ளோபியாவால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் புகைப்படம் ஒன்று ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளின் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மசீ அத் தஜால் என்னும் இஸ்லாமிய கிறிஸ்துவ எதிர்ப்பு அமைப்பானது இக்குழந்தை தங்கள் அமைப்பை சார்ந்தது என்று பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடலியா ரோஸ். அடலியா ரோஸ் என்பவள் ஒரு பத்து வயதான பெண் குழந்தை. இவள் சிறுவயதிலே புரோகியா என்னும் குறைபாட்டால் பிறந்தார். அதனால் இவள் முதிர்ந்த தோற்றத்துடனே காணப்படுவார். சமூக வலைத்தளங்களில் அடலியாவை லட்சக்கணக்கானோர் ஃபாலோ செய்துள்ளனர். இருந்தாலும் கூட இவரை சிலர் ட்ரோல் செய்துள்ளனர். பலரும் இவரை வேற்றுக்கிரகவாசி என்று கூறி நகைத்துள்ளனர். இவர்களுடைய நடவடிக்கை ரோசின் தாயாரின் மனதை மிகவும் புண்படுத்தியுள்ளது. அதனால் அவர்கள் அடலியா அனைவருக்கும் முன்னோடியாக திகழ்வார் என்றும் பதிவு செய்துள்ளார். ஃப்ராக்கி பேபி. சில வருடங்களுக்கு முன்பு ஏப்ரல் ஒன்று அன்று தவக்கா குழந்தை, அதாவது ஃப்ராக்கி பேபி என்று இணையத்தில் ஒரு புகைப்படம் பரவ தொடங்கியது. அதே சமயம் அப்புகைப்படம் ஹோக்ஸால் நிறுத்தப்பட்டது. இவை ஸ்னோப்ஸ் போன்ற ஆன்லைன் டிடெக்டிவால் இப்புகைப்படம் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. இக்குழந்தை நேபாளில் பிறந்துள்ளது. அனசபிதி என்ற குறைபாட்டால் இக்குழந்தை பிறந்ததால் இக்குழந்தைக்கு கழுத்து பகுதி ஒன்று கிடையாது. சோகமான செய்தி என்னவென்றால் இக்குழந்தை பிறந்த கால் மணி நேரத்திலேயே இறந்தும் போய்விட்டது.
Elephant baby. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தையின் மூக்கு யானை தும்பிக்கையோடு ஒத்திருந்தது. இருப்பினும் அக்குழந்தையை இந்து கடவுளான விநாயகராக அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அக்குழந்தையின் பிறந்த நாளை அனைத்து மக்களும் ஆடலும் பாடலுடன் சேர்ந்து கொண்டாடினர். ஆனால் மருத்துவர்களோ இது மரபணு மாற்றத்தால் ஏற்பட்ட கோளாறு என்று கருதுகின்றனர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யூடியூப்பில் போய் Tamil T V twenty four X seven அப்படின்னு டைப் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வித்தியாசமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.